என் அன்பு பிள்ளையே, நீ இன்று வரை நடக்குமா நடக்காதா என தவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம் நிச்சயமாக நடந்துவிடும். பல நாட்களாக வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது. இவ்விதமாக இழுத்துக்கொண்டே போவது நன்றன்று என நினைத்து என் பாதத்தில் விழுந்து துன்பத்தை நிவர்த்தி செய்ய வேண்டினா அது இதோ நிறைவுக்கு வந்துவிட்டது. குழந்தையே, நான் அடிக்கடி கூறும் 2 பைசாக்களை உன் கையில் பத்திரமாக வைத்துக்கொள். அது உன்னை பாதுகாக்கும். நம்பிக்கை, பொறுமைத்தான் அந்த பைசாக்கள். பொறுமையாக இரு என்பது அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாக இருப்பதும் அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்கள் எதிர்கொள்ள நேரிடும் போது அதை சகித்துக் கொள்கின்ற தன்மைக்குத்தான் பொறுமை எனப் பெயர். என்ன நடந்தாலும் நான் பொறுமையாக இருந்து சாயப்பாவிடம் முறையிடுவேன் என்று மட்டும் சொல்லிக்கொள். அவ்வித பொறுமையை வளர்க்க என்னிடம் பிரார்த்தனை செய். இது உன் மன வலிமையை அதிகமாக்கி சகலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். தன்னம்பிக்கை வளர 2 விஷயங்கள் மட்டும் தேவை. தைரியம் அதில் முதலாவது. இதை கடைபிடித்தால் எந்த வேலையும் சுலபமாக முடியும் குழந்தையே. அஞ்சாமை வாழ்வு, அச்ச மரணம் என்பதை நீ அறிய மாட்டாயா? துணிவே வாழ்வின் துணை என்பது உனக்கு தெரியாதா? ஆகவே முதலில் தைரியத்தை வளர்த்துக்கொள். அது கடவுளை உனக்குள் அழைத்து வந்து அமர வைக்கும். அடுத்து சுயநலமின்மை இருந்தால் எந்த ஒன்றும் இன்பமாக தெரியும். சுகமும் துக்கமும் உன்னை நெருங்காது. தீமைகள் வந்தால் அது நம்மை பக்குவப்படுத்த வந்தது என நினைத்து அதை ஏற்று தீர்க்கும் முயற்சியிலேயே பக்குவப்பட்டுக்கொள். தோல்வி தோல்வி என நினைத்து கொண்டு காலத்தை கடத்தாதே. இனி அந்த வார்த்தை உன் வாயில் இருந்து வரக்கூடாது. ஆம் குழந்தாய், நீ வாழ்வில் ஜெயிக்கப் போகின்றாய். அதுவும் என் ஆசையோடு. நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் குரல் கொடுப்பதும் நானே. உன் வேண்டுதல்கள் தாமதமாகின்றது என்று கலங்காதே. விரைவில் நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்படுவேன். கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். எனது ஆசிர்வாதம் என்று உனக்கு உண்டு. எனது பார்வையில் தான் நீ இருக்கின்றாய். ஆதலால் உனக்கு நல்லதே நடக்கும். முதலில் உன்னை தெளிவுபடுத்திக்கொள். அப்பொழுது தான் வாழ்வில் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். சிரித்துக்கொண்டே கடந்து செல். உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். உனக்கு எது நல்லதோ அதுவே உனக்கு நடத்தி வைப்பேன். பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான்.
பொறாமை கொண்டவன் வாழ்க்கையையே இழப்பான். நல்லது மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக எப்போதும் உன் சாயப்பா நான் இருப்பேன். தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள் அனைத்தையும் விட்டுவிடு. நீ கேட்டது அனைத்தையும் நான் தருகின்றேன். நீ வேண்டுகின்ற எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றுகின்ற நான் மிச்சமுள்ள வேண்டுதல்களையும் நிறைவேற்றித் தர மாட்டேனா? இதற்காக என் மீது இத்தனை கோபம்? அவ்வளவு இறுக்கமாக முகத்தை வைத்துக் கொண்டாயே குழந்தையே. ஏன் இந்த குழப்பம், பதற்றம், வீணான கவலை அனைத்தையும் விடுத்து உன் வேலைகளில் கவனம் செலுத்து. நான் உனக்காக வேலை செய்கின்றேன். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நன்றாக இருக்கின்றேன் என்று உனக்குள் நீ சொல்லிவா. அந்த நேர்மறை எண்ணமே உன்னை வாழ்க்கையில் உயர்த்திவிடும். தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவர்களுக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே சிறந்த மனிதன் ஆகின்றான். எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து நாம் உடைந்து போயிருக்கும் இடம்தான் ஏதோ ஒரு சிறந்த விஷயத்திற்கான ஆரம்ப இடமாக இருக்கும். பிறரின் தேவையற்ற பேச்சுக்களை கேட்டு கவலை கொள்ளாதே. இங்கு பலரும் முட்டாள்தனமாக பேசுவதற்காகவே பிறந்திருக்கின்றார்கள் குழந்தையே. வானத்தில் தோன்றிய நிலாவிடம் கேட்டேன், நீ மட்டும் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கின்றாய் என்று. வாழ்க்கையில் நாம் வளர்ந்தாலும் சரி, தேய்ந்தாலும் சரி, ஒரே மாதிரித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னது நிலா. நிலவை போல் இருக்க கற்றுக்கொள் குழந்தையே. பாவங்களுக்கு எப்படியோ மன்னிப்பு கிடைத்து விடுகின்றது. நியாயங்கள் தான் நிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. கலங்காதே, கலிகாலத்தின் உச்சக்கட்டம் அல்லவா? உனது கஷ்டங்கள் அனைத்தையும் விரைவில் நான் போக்குவேன். நமக்காக அனுசரித்து போகின்றவர்களெல்லாம் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதே. அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் குழந்தையே. எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பில்லை என்று தெரிகின்றதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அவர்கள் நம்மை தேடி வரும் அளவிற்கு பலர் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதற்கு காரணம் திறமையில்லாமல் இருப்பது அல்ல, நேர்மையான எண்ணமும் நியாயமான வாழ்க்கை முறை மட்டுமே காரணம். உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது மகளே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். அப்பா நான் இருக்கின்றேன். சோதனைகள் என்னை தீண்டும் ஒவ்வொரு முறையும் எனக்கு நானே ஆறுதல் கூறிக்கொள்கின்றேன். என்றோ ஒரு நாள் அத்தனை சோதனைகளும் நீங்கி நிம்மதியாய் வாழ்வேன் சாயப்பா. உங்கள் நிழலில் நான் இருக்க விரும்புகின்றேன் என்று என்னை நாடி வந்த உன்னை ஒருபோதும் நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன் குழந்தையே. வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். மகிழ்ச்சியில் கை குலுக்க மறந்தாலும் சோகத்தில் கண் துடைக்க வரும் கரங்கள் தான் உண்மையான உறவுகள். உயிர் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை விட நிம்மதியாக வாழ வேண்டும் என்பது தான் முக்கியம் குழந்தையே. உன்னை யாராவது நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உலகில் சாதனை படைத்த அனைவருமே யாராவது ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். உனக்கும் எனக்குமான பந்தம் தாய் சேய் போன்றது. தாயின் அரவணைப்பை போல் உன்னை நான் காப்பேன் குழந்தையே. கலங்காதே, உன் சாயப்பா உன்னிடம்தான் இருக்கின்றேன். திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும் என்பதை மறந்து போகாதே. அன்பானவர்களுக்காக விட்டுக் கொடு. ஆனால் அன்பானவர்களை எப்போதும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. என் தங்கமே, நல்லவை எண்ணுவதும் நல்லதை பேசுவதும் நல்லதை செய்வதுமே ஒரு மனிதனை கடைசி வரையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைக்கும். அவன் எந்த நிலையில் இருந்தாலும் அவனுக்கு வேண்டியது நிம்மதி. அவன் உடலோடு இருந்தாலும் உடலின்றி ஆத்மாவாக அலைந்தாலும் நிம்மதி என்பது முக்கியம் குழந்தையே. யாரிடமும் வலியை பகிராதே. தனியாகவே அழுதுகொள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சொல்லி மகிழும் உலகம் இது. முகத்திற்கு நேராக கேட்க வேண்டிய கேள்விகளும் சொல்ல வேண்டிய பதில்களும் காட்ட வேண்டிய கோபங்களும் நிரூபிக்க வேண்டிய நியாயங்களும் ஆயிரம் இருந்தும் நாம் மௌனமாக இருப்பதற்கு ஒரே காரணம் உறவு வேண்டும் என்று தான். கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே. ஏனெனில் கடைசி வரையில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். உன் சிந்தனையின் தரம் உன் வாழ்க்கையின் தரத்தை தீர்மானிக்கின்றது. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மனதைரியம் மற்றும் நம்பிக்கை இருந்தால் அனைத்தையும் கடந்து போக தைரியம் வரும். உன் வாழ்க்கையில் நீ உறவு என்று எதை நினைத்தாலும் அதன் பிரிவுதான் உன்னை துன்புறுத்துகின்றன. உனக்கு நான் இருப்பேன். உன்னுள் என்றும் தைரியமாக இருப்பேன். தைரியமாக இரு குழந்தையே. எது நம்மை ஈர்க்குமோ அது நம்மை அடிமையாக்கும். ஒழுக்கம் இல்லை என்றால் நீ குற்றவாளி. வேலையில் அக்கறை குறைவு என்றால் நீ சோம்பேறி. வாகனத்தில் கவனம் இல்லை என்றால் நீ பிணம். வியாபாரத்தில் கவனம் இல்லை என்றால் நீ கடனாளி. உணவில் கவனம் இல்லை என்றால் நீ நோயாளி. இதுதான் உனக்கு கிடைக்கும் பதவிகள் குழந்தையே. பிரச்சனைகள் வரும்போது விடியும் என்ற நம்பிக்கையில் உறங்கப் போவது போல் முடியும் என்ற நம்பிக்கையில் மீண்டு வா. இந்த உலகில் அனைத்தையும் சாதிக்கலாம். நீ தேடும் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கின்றேன். வேறெங்கும் என்னை தேடாதே. உன் மனமே எனது கோவில். தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவரிடம் சிரித்துக்கொண்டே சொல் குழந்தையே, வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்று. சில நிஜங்களை நம் வாழ்வில் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில சோகங்களை வார்த்தையால் சொல்ல முடியாது. கதறி அழவும் முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பெண்கள் கோபத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். அவர்களின் கோபமும் ஒரு அன்பு தான் குழந்தையே. இதை புரிந்து கொண்டு நீ வாழ்வில் செயல்பட்டா உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். உனக்கு எல்லாமே என் சாயப்பா தான் என்பாய்.
அப்படி இருக்கையில் என் பிள்ளையை விட்டு எப்படி நான் நகர்வேன்? என் குழந்தைதான் என் வாழ்க்கையின் உயிர் மூச்சு. பிறகு எப்படி உன்னை கைவிடுவேன்? கலங்காதே தங்கமே. உலகில் விலை மதிப்பில்லாத விஷயங்கள் இரண்டு உண்டு. ஒன்று தாய்மையில் உருவாகி மரணம் வரை தொடரும் உண்மையான அன்பு. இன்னொன்று எதையும் எதிர்பார்க்காமல் மற்றொருவர் மீது நாம் வைக்கும் நம்பிக்கை. உனக்கு புரிந்து கொள்ளும் சக்தி இல்லை என்றாலும் எனது லீலைகள் தினம்தோறும் உன் வாழ்வில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது குழந்தையே. எந்த துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். உன் துன்பமெல்லாம் தொலைந்து போகும் நாள் இது. துரோகமெல்லாம் அழிந்து போகும். கவலை வேண்டாம், உன்னோடு நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் வரும் சோதனைகளையும் கஷ்டம் துன்பம் போன்றவற்றையும் நிரந்தரம் என நம்பி விடாதே. அவை உன்னை சுத்தப்படுத்துவதற்காகவே இறைவன் எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்து பொறுமையோடு காத்திரு. அழகான பெண்தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் என நினைக்கும் ஆண் முட்டாள். அழகு இருந்தால் போதும் ஆணின் அன்பை பெறலாம் என நினைக்கும் பெண் அடி முட்டாள். அழகில் இல்லை வாழ்க்கை, அன்பில் தான் உள்ளது. தைரியமாய் இரு குழந்தையே. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வந்தாலும் கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன் மனம் இப்போது கந்தல் கூனியாக உள்ளது. கவலைப்படாதே குழந்தையே. உன் மனம் படும் வேதனையில் இருந்து விரைவில் நீ தங்கச் சரிகை கொண்ட வாழ்க்கையில் நுழையப் போகின்றாய். நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது. ஆனால் தக்க சமயத்தில் நான் உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடியும் என்றால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது குழந்தையே. மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது இருக்கும் தைரியம் உனக்கு தேவைப்படும் போது இருப்பதில்லை. கலங்காதே. நினைவுகள் உயிரில்லாதவைதான். ஆனால் சிலர் உயிர் வாழ்வதே அந்த நினைவுகளால் மட்டுமே. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கிறது. போராடிக்கொண்டே இரு. வென்றால் ஆரம்பம், தோற்றால் அடித்தளம். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. கடவுள் உன்னை சோதிக்கின்றார் என்றால் கவலைப்படாதே. சிரித்துக்கொண்டு ஏற்றுக்கொள். ஏனென்றால் சோதிக்க தகுதியானவனாக உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று மகிழ்ச்சி கொள் தங்கமே. ஒன்றை சிந்தித்தவுடன் கவலை வருவது சாத்தியம் என்றால் வேறொன்றை சிந்தித்து மகிழ்ச்சி அடைவதும் சாத்தியமே குழந்தையே. செய்யும் செயலில் முழு கவனம் செலுத்தினால் அடுத்தவரை குறை சொல்ல நேரமும் இருக்காது, மனமும் விரும்பாது.
உன் சிந்தனை நேர்மையாக இருந்தால், உன் மனம் தூய்மையாக இருந்தால், நீ எடுக்கும் முயற்சி முறையாக உனக்கு பயனளிக்கும். உண்மையான அன்பிற்கும் பொய்யான அன்பிற்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். என் தங்கமே, என்னை வணங்க நீ உன்னை வருத்தி விரதம் இருந்தோ கடினமான சூழ்நிலையில் உன் குடும்பத்தினர் விருப்பம் இல்லாமல் பூஜை செய்யவோ வேண்டாம் மகளே. என்னை நீ மனமுருகி மனதளவில் வணங்கினாலே போதும். உன் வேண்டுதலை நான் கேட்பேன். உன் பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிப்பேன். உன் இப்போதைய சூழ்நிலையை மாற்றி உன்னை உன் குடும்பத்தினருடன் விரைவில் என்னை வணங்கும்படி நான் செய்வேன். கலங்காதே. நம்மை சுற்றியுள்ள உறவுகள் நமக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் தான் தருவார்கள். ஆனால் உனக்காக இருக்கும் இந்த சாயி அதிலிருந்து விடுவிக்க வழி செய்து அன்பும் அமைதியையும் நான் கொடுப்பேன். என் அன்பே உண்மையானது, நிலையானது. இதை புரிந்து கொள். வாழ்வில் நீ கண்டிப்பாக வெற்றி அடைவாய். கலங்காதே. உன் சாயப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் குழந்தையாகிய நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது குழந்தையே. தைரியமாக இரு. உன் கண்ணீர், கவலை எல்லாம் முடியப் போகின்றது. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கின்றது. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்று உன்னை கைவிடாது தங்கமே. உன் கவலை நீ உருவாக்கியது அல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன். உன் கவலைகளை கனப்பொழுதில் களைய வருகின்றேன். அமைதியாக இரு. சாயப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காமல் இரு என் செல்லமே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களில் இருந்து இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. சாயப்பா எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று முழு நம்பிக்கையுடனும் முகப்புன்னகையுடனும் காத்திரு. நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் அவமானங்களும் நீ நாளை பெறப்போகும் வெற்றியின் உரங்களாகும். என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வாழ்வில் வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். எப்பொழுது நீ என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றியுள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன் தங்கமே. இப்பொழுது நீ என் கையை கெட்டியாக பற்றிக்கொள். நாம் இருவரும் உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் இனிய நாட்களுக்கு செல்லலாம். இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது உன் வாழ்வில். அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும்.
எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ நான் உன்னுடனே வந்துவிட்டேன். உன் இல்லத்தை தேடி நீ இருக்கும் இடத்தை நோக்கி என் பிள்ளைக்காக நான் வந்துவிட்டேன் தங்கமே. வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக இந்த Sai வருவேன். என் வைரமே, நீ எதையும் நினைத்து கவலைப்பட தேவையில்லை. நீ என்ன நினைக்கின்றாயோ அது தான் நடக்கும். அதைத்தான் நான் நடத்தி வைப்பேன் என்பதை என்றும் நினைவில் கொள். நீ ஓர் இடத்திற்கு செல்லும் முன் நான் அங்கே உனக்காக காத்து கொண்டிருப்பேன். அதுபோல்தான் இப்போது நீ செல்ல வேண்டியிருக்கும் இடத்திலும் நான் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னுடைய துவாரகா மாயிக்கு வந்து உன்னுடைய வேலைகளை செய். உன் கவலைகள் எல்லாம் பறந்தோடும். கலங்காதே தங்கமே, உன் சாயப்பா உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். சாயப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது கவனம் வேண்டாம். நான் உங்களை எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உன் சொந்த காலில் உன்னை நிற்க வைப்பேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.